Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இப்பதான் கவனமா இருக்கணும் விஜய் அவர்கள். மக்கள் வெள்ளம் ஆர்ப்பரிக்க தொடங்குகிறது. விஜய் வந்து
இல்ல பொதுவா என்ன சொல்றாங்க அப்படின்னா மரத்துல இருந்து எல்லாம் குதிப்பாங்க அப்படிங்கறத விமர்சனமாக்கிறாங்க.
இல்லை, இந்த தடவை கிராமங்கள் தோறும் போகிற போது அந்த செயற்பாடுகள் நடக்காது. ஏன்னா ஒரு கிராமத்துக்குள்ள 500 பேர் தான் இருப்பான், அல்லது 1000 பேர் இருப்பான், அல்லது 2000 பேர் இருப்பான்.
சொல்ற ரைட்டு சார். இப்ப விஜய் முடிவு எடுப்பாரா கிராமத்துக்கு போவ?
ஏன் போக மாட்டாரு?
இப்ப ஏற்கனவே வந்து அவரு கூட்டின வந்துட்டு கூட்டின்னு போறதுதான் வந்து தொல்லைங்கிறத புஷியானந்தே சொல்றாரு.
அவரே சொல்லிட்டாரு, மாநாட்டிலே அறிவிச்சிட்டாருங்க.
இப்ப ஆதவர்ஜன் சொல்றாரு ஆணவ கொலைக்கு தனி சட்டம் போடணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறாரு. கவின் கொலைக்கு ஏன் விஜய் போல? நல்லக்கண்ணு ஐயா, தோழர் நல்லக்கண்ணு ஐயா வந்து எவ்வளவு பெரிய மூத்த அரசியல்வாதி, அவரை போய் ஏன் விஜய் சந்திக்கல? திரையுலகத்துல இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் நல்லக்கண்ணை போய் பாக்குறாரு. என்ன இது, என்ன மாதிரி?
சிவகார்த்திகேயனும் விஜய் ஒன்னாங்க. என்ன நீங்க நினைச்சு பேசிட்டு விஜய் போகல விஜய் போகலைன்னா 2 வயது குழந்தை எந்திரிச்சு நடக்க தொடங்கியிருக்கு.
ஏன்னா தேமுதிகவினர் அதை ஏற்றுக்கொள்ளல. விஜயகாந்த் அண்ணன் சொல்றப்ப ஜெயலலிதாவுக்கு ஓட்டு கேட்டு பிரச்சாரம் செய்த விஜயும் விஜயுடைய மாவட்ட தலைவர்களும் விஜயகாந்துக்கு ஏன் அப்ப செய்யல?
அப்படிலாம் கிடையாது.
அது அவருடைய மனைவியே ஏத்துக்கல.
அதுல என்ன காழ்ப்புணர்ச்சி? அது அவங்க மனைவி கணவன் இறப்பையே மறைத்த குடும்பம் அந்த குடும்பம். நீ எல்லாம் ஒரு ஆளா? ரஞ்சித்லாம் ஒரு ஆளாங்க. இந்த சாதியவாதி ரஞ்சித் தானே சொல்றீங்க. இந்த சாதி திமிரு எடுத்து ஆடுவானே ஒருத்தன், 2 கொண்டாட்டி 3 கொண்டாட்டி கட்டினவன், அவன்லாம் ஒரு ஆளா? விஜய் பேசுவதற்கு அவனுக்கு என்ன யோக்கியதை இருக்கு நான் கேட்குறேன்.
திமுக தவெக இரண்டு கட்சிகளுக்கு தான் போட்டிங்கிறத தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்காரு. தொடர்ந்து திமுக எதிர்ப்பு அரசியலை தான் தொடர்ந்து எடுக்கிறாரு. இதெல்லாம் இது எப்படி பாக்குறது? திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டியா?
அதிமுகவில் பெரிய இளைஞர் கூட்டம்லாம் இல்லை, அது முதியோர் கூட்டம். ஒன்று, அவங்க ரெட்டலையை தாண்டி வேற எங்கேயும் வாக்கு செலுத்த மாட்டாங்க. அதனால நான் சொல்கிறேன், அதிமுக தவெக தான் கடுமையான போட்டி இருக்குமே ஒழிய திமுக சீன்ல இல்லை எழுதி வச்சுக்கோங்க. திருப்பி இவனே போய் நேரடியாக எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவிற்கு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவனுக்கு எல்லா வகையிலையும் வழி செய்தது இந்த திருட்டு மாடல் அரசு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல்வர் வந்து வெளிநாட்டு பயணத்துக்கு போறாரு, பத்திரிகையாளர் சந்திக்கிறாங்க, கேள்வி கேட்கறாங்க விஜயை பத்தி. விஜயை பத்தி கேள்வி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பதிலடி கொடுத்துட்டு கிளம்புறாரு. எப்படி சார் பாக்குறீங்க? இவ்வளவு விமர்சனங்களுக்கு மத்தியில தவெக எப்படி பயணிக்க போகுது?
பதிலடிலாம் கிடையாது, முதலமைச்சர் சொன்னது பயந்த அடி. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தன்னிகர் இல்லா தலைவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் எடுத்து வைத்த இரண்டாவது மாநில மாநாடு கூடல் மாநகரில் எழுப்பிய குரல் வளம் இன்றைக்கு ஆளுங்கட்சியை மட்டுமல்ல அனைத்து கட்சிகளையும் நடுங்க வைத்திருக்கிறது. அதற்கு காரணம் என்னன்னா, லட்சோப லட்சம் இளைஞர் பெருமக்கள். நீங்கள்
இல்ல அதுதான் சொல்றாங்க, அவங்க கூட்டத்தை வச்சு நீங்க முடிவு பண்ணாதீங்கன்னு தான் சொல்றாங்க.
எம்ஜிஆருக்கு கூட்டம் கூடிச்சு தெரியுமா? 1972களில் அவருக்கு கட்சியை தொடங்குகிற போது கூட்டம் கூடியது அதிமுக. ஆனால் அதுவே வாக்குகளாக மாறியது. நீங்கள் இன்னைக்கு வந்திருக்கிற கூட்டமெல்லாம் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க, செயற்பாட்டாளர்கள் கூட்டம். அவன் வெறித்தனமாக கிராமங்களில் போய் வேலை செய்கிற பசங்க தான் இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கில் கூடல் மாநகரில் கூடுனாங்க. ஒவ்வொருத்தனும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கிராமங்கள் இன்னைக்கு பார்த்துருக்கிறீங்களா? என்னுடைய அட்டை கிராமம் கருவேலங்காட்டு கிராமங்களில் இன்றைக்கு விஜய் கட்சிக்கு வந்து வானத்தை தொடுகிற அளவிற்கு கொடி கம்பத்தை முதன் முதலாக வரலாற்றிலே நட்டிருக்கிறானுங்க பசங்க. எப்படி அது போய் சேர்ந்துச்சு? இப்போ உள்ள நான் போன் அடிச்சு கேட்குறேனே, இந்த தடவை விஜய்க்கு தாங்க போட போகிறோம்னு சொல்கிறாங்களே, அதனால தான் நான் சொல்கிறேன், இன்னைக்கு முதலமைச்சர் வந்து பதில் சொல்ல முடியாமல் தகுடுதத்தம் போடுகிற இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கு. ஒரே ஒரு செய்தி தான், இப்போ தான் கவனமாக இருக்கணும் விஜய் அவர்கள். ஏன்னா மாநாடு நடத்தினீங்க, உங்களை பாதுகாப்பதற்கு பாதுகாப்பு படையெல்லாம் இருந்துச்சு. கிராமங்களில் போகிற போது மக்கள் வெள்ளம் ஆர்ப்பரிக்க தொடங்குகிறது. இன்னைக்கு விஜய் வந்து ஒரு
இல்ல பொதுவா என்ன சொல்றாங்க அப்படின்னா மரத்துல இருந்து எல்லாம் குதிப்பாங்க அப்படிங்கறத விமர்சனம் வைக்கிறாங்க.
இல்லை, இந்த தடவை கிராமங்கள் தோறும் போகிற போது அந்த செயற்பாடுகள் நடக்காது. ஏன்னா ஒரு கிராமத்துக்குள்ள 500 பேர் தான் இருப்பான், அல்லது 1000 பேர் இருப்பான், அல்லது 2000 பேர் இருப்பான்.
நீங்க சொல்ற ரைட்டு சார். இப்ப விஜய் முடிவு எடுப்பாரா கிராமத்துக்கு போவ?
ஏன் போக மாட்டாரு?
இப்ப ஏற்கனவே வந்து அவரை கூட்டின்னு வந்துட்டு கூட்டின்னு போறதுதான் வந்து தொல்லைங்கிறத புஷியானந்தே சொல்றாரு.
அவரே சொல்லிட்டாரே, மாநாட்டிலே அறிவிச்சிட்டாருங்க. இல்ல இப்ப அதுக்கு தான் இப்ப இல்ல, அதுக்கு தான் என்ன செஞ்சாங்கன்னா, இந்த ஆளுங்கட்சி என்ன செய்யுதுன்னா, கிராமங்களுக்கு செல்ல போகிறாருன்னு சொன்ன உடனே திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தனை கொண்டாந்து நிப்பாட்டினானுங்க தெரியுமா, சரத்குமார்னு ஒருத்தனை.
அப்ப கிராமங்கள் எல்லாம் வந்து எப்படி ஏற்பாடுகள் பண்ண முடியும்?
அவனை கொண்டாந்து நிப்பாட்டி இந்த மாதிரி அந்த பாதுகாப்பு படையை சேர்ந்த அல்லது பாதுகாப்புக்கு வந்திருந்த அந்த ஆட்கள் வந்து ஒருத்தனை பிடிச்சி மேலேருந்து கீழே தள்ளி விட்டாங்கன்னு ஒரு பெரிய பரபரப்பான செய்தி எல்லாம் வந்துச்சு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
விஜய் மேலே வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க
நீங்கள் இங்கே பாருங்கள், ஒரு செய்தி உங்களுக்கு சொல்கிறேன். முதல் வழக்காக போட்டிருக்கீங்கல்ல, அதை உருப்படியாக போடலாம்ல, வளரலாம். வழக்கு என்பது வளருவதற்காக ஒரு மனிதன். நீங்கள் அந்த போட்ட வழக்கில் அந்த சரத்குமாருங்கிற தம்பி பெருமாள்பாளையம் குன்னம் தொகுதி பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்தவனை செட்டப் பண்ணீங்க. அவங்க அம்மாவையும் செட்டப் பண்ணீங்க. முதல் பேட்டி இவன் என்ன சொன்னான், அவன் வந்து எங்கள் அம்மா வந்து ஒரு ஏதோ ஒரு யாருக்கோ பயந்துக்கிட்டு மிரட்டலுக்கு இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலைன்னு சொன்ன அந்த சரத்குமார் திருப்பி இவனே போய் நேரடியாக எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவிற்கு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவனுக்கு எல்லா வகையிலையும் வழி செய்தது இந்த திருட்டு மாடல் அரசு, திமுக அரசு. அப்போ அவன் பொய்யுங்கிறது இன்னைக்கு தோல் உரிச்சிட்டாங்க தமிழக வெற்றி கழகம். அது தெரியுமில்ல உங்களுக்கு நல்லா. இப்போ புதுசாக அஜய்னு ஒரு பையன் வந்தான். அவன் விழுப்புரம் மாவட்டம் திருவோணம் தாலுகா சரவணம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்தான். அவன் சொல்லிட்டான், அண்ணன் நான் போட்டிருந்த சட்டம் தான் இன்னைக்கே நான் போட்டிருக்கேன், நான் கட்டியிருந்த பச்சைக்கை இருந்தா இருக்கு, இதை நான் அப்படியே நான் அவுக்காம வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லை, என்னுடைய தலை வெட்டு முடி வெட்டு பாருங்கன்னா அங்கே பிடிச்சி தள்ளும் போது இந்த வெட்டு தான் இருந்துச்சு, அவன் கிப்பித்தலை மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அஜயவு அம்மாவை விட்டு பேச வச்சாங்க. என்ன பேச வச்சாங்க? மிக மோசமாக இல்லை, நாகரிகத்தோடு தளபதி விஜய் அவர்களை இவ்வளவு இழிவாக நீங்க பேசுவதும் இழிவாக பொய் வழக்கு போடுவதும் அபத்தமானதுன்னு அந்த அம்மா பேசிட்டாங்க, அஜய் அம்மா. ஒன்று. ரெண்டாவது, அஜய் என்ன செஞ்சான், அவங்க ஊரை விட்டு சரவணம்பாக்கத்தை விட்டு கிளம்பும் போது எடுத்த செல்பி, அவனுங்க வாடகைக்கு எடுத்துட்டு போன பேருந்துகளில் போட்ட ஆட்டம், இரவு 8 மணிக்கு எடுத்து விடிய காலம் 8 மணிக்கு போய் அங்கே இறங்குறான் மாநாட்டு திடல்ல. காலைல 8 மணிக்கு இறங்கினவன் நேரம் எங்கே போறான்? மேடைக்கு அருகிலே போயிடுறான். ஆனா இந்த சரத்குமாருங்கிறவன் 4 மணிக்கு போனவன் எப்படி மேடைக்கு அருகில போக முடியும்?
சார். இப்ப இதெல்லாம் வந்து அரசியல் வந்து அப்படித்தானே
இல்ல இது திமுக செய்த சூழ்ச்சி.
ஆளுங்கட்சி எதிர்கட்சி அரசியல் அப்படிதானே செய்வாங்களா?
இருங்க, இப்ப வழக்கு போட்டது பொய்யா போச்சா? வழக்கு போட்டது பொய் தானே? அப்ப அவனை பிடிச்சி கைது பண்ணணுமா இல்லையா? இந்த யார அந்த சரத்குமாருங்கிறவனை. அப்ப உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா விஜயை அவமானப்படுத்த வேண்டும், கேவலப்படுத்த வேண்டும். இப்ப எதுக்கு நான் இந்த விஷயத்தை சொல்லி வரேன் தெரியுமா? இந்த கிராமங்கள் தோறும் இப்ப வந்து பயணிக்க போறாருல, இப்ப கிராமங்களில் பயணிக்கிற விஜயை தடுப்பதற்கு இப்ப அந்த பாதுகாப்புக்கு தன் வளையத்தை சுற்றி வைத்திருந்தவர்களை அப்புறப்படுத்தணும். யாரா? அந்த அவங்க பேர் என்ன சொல்லுவாங்க?
பவுன்சர்ஸ்.
பவுன்சர்ஸ். அந்த பவுன்சர்ஸை வந்து அப்புறப்படுத்தணும். அப்ப கிராமங்களுக்கு போக முடியாது. இது வந்து திமுக செய்கிற சூழ்ச்சியில இன்னைக்கு வந்து ஒரு சரத்குமார்னு ஒருத்தனை இறக்கி விட்டு வழக்கு போட்டு அது பொய்யா போச்சு. அப்போ உங்களுடைய திட்டம் என்னவாக இருக்கிறதுனா, எதிர்காலத்தில் கிராமங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிற விஜய் அவர்களை தடுப்பதற்கான முயற்சி. ஏன்னா கிராமங்கள் தோறும் கிளம்பிட்டார்னா நம்ம தான் பார்த்தோமேங்க, பரந்தூர் விமான நிலையத்துக்கு போகும்போது நீங்க பதறன பதறல் எங்களுக்கு தெரியாதா? அதே மாதிரி வந்து வேங்கவேலுக்கு நான் வருகிறேன்னு சொல்லும் போது அவசர கதியில குடிச்சவனை குற்றவாளியாக்கிய கொடுமை நம்மளுக்கு தெரியாதா? என்ன இதெல்லாம் வந்து என்னன்னா, நீங்க அஜித்குமார் கொலை வழக்குல நீதி கேட்டு சென்னை மையத்துல வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை லட்சக்கணக்கான பேர் திரண்டார்கள். அதிர்ந்து போனுச்சுல சென்னை அன்னைக்கு, கூவம் நதியே குழம்பி போய் கடந்துச்சுல. அப்ப உங்களுக்கு என்ன பயம்னா, விஜய் பார்த்தால் இப்ப பயத்தின் அடிப்படையில் வெளிநாடு போகும்போது அதை பற்றி பேசுவதற்கு வந்து விரும்பலை அப்படின்னா உங்களுக்கு பயம் வந்துருச்சு அப்படிங்கிறத இது காட்டுதுன்னு நான் சொல்றேன். முதலமைச்சர் அவர்களே, உங்களுக்கு இறுதி அத்தியாயம் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. இறுதியினுடைய இந்த ஆட்சி முறை வரையறுக்கப்பட்டு விட்டது. அது தளபதி விஜயால் உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்கூடா பார்க்கணும்.
ஒரு விளம்பர பிரியரா தான் விஜய் பேசுறாரு தவிர, இப்ப ஆதவர்ஜன் சொல்றாரு ஆணவ கொலைக்கு தனி சட்டம் போடணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறாரு. கவின் கொலைக்கு ஏன் விஜய் போலங்கிற ஒரு விமர்சனம் வருது. நல்லக்கண்ணு ஐயா, தோழர் நல்லக்கண்ணு ஐயா வந்து எவ்வளவு பெரிய மூத்த அரசியல்வாதி, அவரை போய் ஏன் விஜய் சந்திக்கல? ஒரு தொலைபேசியில குடும்பத்துல போய் நலம் விசாரிக்கிறார். அதே போல திரையுலகத்துல இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் நல்லக்கண்ணை போய் பாக்குறாரு. என்ன இது, என்ன மாதிரியான அரசியல் இது, என்ன மாதிரியான அரசியல் நான் கேட்கிறேன்.
நான் கேட்குறேன், நல்லக்கண்ண ஐயா வந்து மதிப்பிற்குரியவர் இல்லை, மதிப்பிற்குரியவர். அவரை எங்கே வச்சிருக்கிறீங்க? அரசாங்கம் எங்கே கொண்டு வச்சு பார்க்குது? சொல்லுங்க, எனக்கு பதில் சொல்லுங்க.
ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை.
ஸ்டாலினுக்கு உடம்பு சரியில்லை, எங்கே வச்சு பார்த்தீங்க? புரியுதா உங்களுக்கு? அப்போ நல்லக்கண்ண ஐயா என்கிற மாபெரும் மகத்தான இந்த தலைவனை, இருங்க,
சார் சார் பெரும்பாலும் கம்யூனிஸ்டுடைய மூத்த தலைவர்கள் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள் தான் விரும்புவாங்க.
நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள் பேர் என்ன?
ஏன்னா அவங்க வேற மருத்துவமனைக்கு போனா அது கொள்கை ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தும்.
இல்லை, உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் எங்கேருந்து வச்சாங்க? கம்யூனிச தத்துவத்தினுடைய கோட்பாடுகளை உருவாக்கிய ஸ்டாலின் பேரை தானே உங்களுக்கு உங்கள் அப்பா வச்சாரு. நீங்கள் என்ன கம்யூனிஸ்ட் ஆட்சி நடத்துறீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். நல்லக்கண்ண ஐயாவை போய் முதலமைச்சர் சந்திச்சாரா? அதையா நீங்கள் கேள்வி கேட்கல. துணை முதலமைச்சர் போய் பார்த்தாரா? இல்லை, துணை முதலமைச்சர் போனாரா?
முதலமைச்சர் போய் சந்திச்சாரு, துணை முதலமைச்சர் ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காரு.
எப்போ
மா சுப்பிரமணியம் டெய்லி போய் நலம் விசாரிக்கிறாரு.
செஞ்சுதான் ஆகணும் மா சுப்பிரமணியன். அது அந்த துறை அமைச்சர். ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருப்பது இல்லை.
இதுக்கு மேல ஒரு அரசு எப்படி சார் பண்ணுவோம்?
நான் என்ன கேட்குறேன்னா, இருங்க, இங்க பாருங்க, இது எப்ப நடந்தது?
நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஒரு அரசியலுக்கு வர போறீங்க, சுற்றுப்பயணம் போக போறீங்கிறீங்க, நீங்க போய் பார்க்கல, சிவகார்த்திகேயன் போய் நல்ல கண்ணை பாக்குறாரு.
இது எப்ப நடந்தது? விஜய் அவர்கள், இருங்க, விஜய் ஏங்க சிவகார்த்திகேயனும் விஜய் ஒன்னாங்க?
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன நீங்க நினைச்சு பேசிட்டு? சிவகார்த்திகேயன் சொன்னார், என்னுடைய வழிகாட்டுதல், சினிமாவுடைய வழிகாட்டுதல் தலைவனே விஜய்னு சொல்லியிருக்காரு.
இல்ல சார், ஒரு நடிகருக்கு இருக்கக்கூடிய ஒரு பண்பு தமிழ்நாட்டுல அனைத்து மக்களால ரசிக்கக்கூடிய, அனைத்து மக்களால ஏற்றுக்கக்கூடிய ஒரு தலைவர் நல்ல கண்ணு.
நான் கேட்கிறேன், இருங்க, ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு ராஜீவ்காந்தி மருத்துவமனை தாங்காதுங்க விஜய் போனா.
சரி, இப்படியே தாங்க தாங்கன்னா சுற்றுப்பயணம் அப்புறம் எதுக்கு போறீங்க?
அது கிராமங்கள் தோறும் போகும்போது கூட்டம் வந்து ஒரு இடத்துல சேராதுங்க. அந்தந்த கிராமத்துல தாங்க கூட்டம் இருக்கும்.
இது என்ன லாஜிக்கா இருக்கா?
என்ன லாஜிக்?
இப்ப நீங்க வந்து ஒரு தலைவரை பார்க்க போறேன்னா கூட்டம் வந்துச்சுன்னா அந்த தலைவரை பார்க்க போறேன் அப்படின்னா கூட்டம் வருதுன்னா அப்புறம் எல்லா இடத்துலயும் நீங்க எப்படி போவீங்க?
நீங்க லாஜிக்கா பேசுறீங்களா? இருங்க, இதாங்க பிரச்சனை. இப்ப அந்த சிக்கல்ல தான் இப்ப விஜய் மாட்டேங்கிறாங்க.
மழை பெஞ்சிச்சுன்னா போக மாட்டீங்க, கூட்டம் வரும்.
இருங்க, இல்லைங்க,
தூய்மை பணியாளர்கள் போறான்னா அங்க கூட்டம் வரும், அவங்கள கூட்டு வீட்டுல உட்காந்து பேசுவீங்க.
விஜய் தூய்மை பணியாளர்களுக்கு நான் வர்றேன்னு சொன்னாரு. நீங்க வர வேண்டாம், நாங்களே வந்துடுறோம், இங்க கூட்டம் சமாளிக்க முடியாது.
அது எப்படி? அது எப்படி?
ஏங்க உளவுத்துறை
அதே தூய்மை பணியாளர்கள் ஸ்டாலின் வந்தாரா உதயநிதி வந்தாரான்னு கேள்வி கேட்கிறாங்க.
ஆமா வந்தாங்களா? நான் தான் கேள்வி கேட்கிறேன். ஏன் ஆட்சியாளர்கள் போல?
அது எப்படி நான் கேட்கிறேன்?
ஏன் ஆட்சியாளர்கள் போகக்கூடாதா?
அப்ப அதுலயே உங்களுக்கு தெரியலையா?
இல்ல ஆட்சியாளர்கள் போக மாட்டாங்க, விஜய் போகணுமா?
தூய்மை பணியாளர்கள் நீங்க வராரான்னு விஜய் சொன்ன தூய்மை பணியாளர்கள் திமுக ஸ்டாலின் வரல உதயநிதி வரலன்னு எப்படி கேட்கறாங்கன்னு நான் கேக்குறேன்.
நான் என்ன கேட்கிறேன்னா, ஆட்சியாளர்கள் போறதுக்கு துப்பு இல்லை, அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? விஜய் போகல விஜய் போகலைன்னா 2 வயது குழந்தை எந்திரிச்சு நடக்க தொடங்கி இருக்குது. ஓட தொடங்கும் போதுதான் அதனுடைய உண்மை என்ன.
அதை ஒத்துக்க மாட்டீங்க. இப்ப நீங்க இப்ப இந்த பேசுறீங்க, ஆனா சுற்றுப்பயணத்துல மட்டும் பெரிய மாஸ்க் காட்ட போறாருங்கிற அதை மட்டும் எப்படி ஏத்துக்கணும்னு நான் கேக்குறேன்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, ஐயா நல்ல கண்ணுக்கு இருங்க, நல்ல கண்ணுக்கு ஐயா பேச முடியாது.
அப்ப கத்துக்குட்டி அரசியல்வாதின்னு ஏத்துக்கிறீங்களா நீங்க?
உறவினர்கள்ட்ட தான் போன் போட்டு என்ன சூழல்ல இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாருன்னு கேட்டு இந்த உணர்வு வந்திருக்குல்ல ஒரு மனிதன்.
சார் நல்ல கண்ணு ஐயா கிட்ட பேச வேணாம் சார், ஆஸ்பத்திரியில போய் அவரை பார்த்தாலே போதுங்கிறத தான் நான் சொல்றேன்.
நான் என்ன கேட்கிறேன்னா, இருங்க இருங்க, ஏங்க போக முடியாதுங்க.
அது சிவகார்த்திகேயன் போய் பார்த்திருக்காரு, மற்ற தலைவர்கள் போய் பாக்குறாங்க.
ஏங்க நான் திருப்பி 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 நீங்க சிவகார்த்திகேயனை கொண்டே விஜயோட ஒப்பிடாதீங்க, தயவு செய்து ஒப்பிடாதீங்க, புரியுதுங்களா? விஜய் கிளம்புனா கூட்டம் தாங்காதீங்க, அங்க ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா இருக்காது.
இப்போ சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு, இப்போ ஒரு கிராமத்துக்கு போறாரு, சிட்டி வழியா தானே போகணும்.
ம்
அப்ப சிட்டில எவ்வளவு கூட்டம் இருக்கும், எப்படி அந்த சிட்டியை நகரத்தை கடந்து எப்படி விஜய் போவாரு?
ம் ம்
நேரா ஹெலிகாப்டர்ல போய் இறங்கிடுவாரா கிராமத்துல?
ஒரு செய்தி உங்களுக்கு, நீங்கள் ஜெயலலிதாவே ஹெலிகாப்டரில் போய் இறங்கும்போது கேள்வி கேட்காதவர்கள். நான் ஒரே ஒரு செய்தி சொல்கிறேன்.
சார் ஜெயலலிதா வந்து கிராமப்புறங்களுக்கு ஹெலிகாப்டர்ல போல, மாநாடு நடத்தக்கூடிய இடங்கள் பொதுக்கூட்டங்களுக்கு தான் போனாங்க.
இல்லை நான் இருங்க, நான் சொல்லி வரேன், அதுக்கு நான் சொல்லி வரேன். மாவட்ட தலைநகரங்களில் இறங்குறாருன்னு வச்சுக்கோங்க, கிராமங்கள் எல்லா கிராமத்துக்கும் போகிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்தந்த கிராமத்தில் உள்ளவன் ஏற்பாடத்தான் பண்ணுவானே ஒழிய இந்த கிராமத்துக்காரன் அந்த கிராமத்தில் போய் விஜய் பார்க்கணும்னு யாரும் ஓட மாட்டான். நம்ம கிராமத்துக்கே வரப்போறாரு, நம்ம இங்கே நின்று பார்க்க போறோம் தான் முடிவெடுப்பான்.
இல்ல அத நீங்க வந்து இது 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 வந்து விஜய் செய்யல, இது ஒரு தவறான ஒரு இருங்க நான் என்ன கேக்குறேன்.
அப்ப கூட்டங்கள் ஒவ்வொரு ஊருக்கும் பிரியும். அந்தந்த ஊர்ல உள்ளவன் அந்தந்த ஊருக்கு வந்து பார்க்க போறான். அப்போ ஒரு இடத்துல கூடனா தானே உங்களுக்கு பிரச்சனை. இங்க பாருங்க, ஒரே ஒரு செய்தி, சாக போற நோயாளிகளோட எந்திரிச்சு விஜய் வர்றாரு அந்த பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழட்டி போட்டு முடியாருமா. இதுதான் நடக்கும் இங்க. இதுதான் உண்மை, யதார்த்தம். அதான்.
ஒருத்த உயிருக்கு போராடிதான் ஆஸ்பத்திரியில இருக்கான், அவன் எப்படி விஜய் வரான்னு கழட்டி போட்டு ஓடுவான்?
ஏங்க எத்தனை பேர் உடியாறதுக்கு ரெடியா இருவாங்க?
உயிர் போயிடாதா?
நான் உங்களுக்கு கேட்கிறேன் ஒரே ஒரு செய்தி, சன்னல் வழியை எட்டி பார்க்கக்கூடிய எத்தனை பேர் இருப்பான் நோயாளிகளை? அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா நீங்க?
சார் நோயாளி அவனோட உடம்ப தான் சார் பார்ப்பான், விஜயே பார்க்க மாட்டான் சார்.
நீ உங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க. நான் எத்தனையோ மருத்துவமனைகள்ல நோயாளிகளே வந்து 3 நாள் 4 நாளைக்கு பிறகு எல்லாத்தையும் கழட்டி போட்டு வெளியில ஓடி போன வரலாறுலாம் உண்டு.
சரி சார், இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு நான் கேட்கிறேன் சார். விஜய்க்கு மிக நெருக்கமானவர்கள் இல்ல கட்சியில இருக்கக்கூடிய மிக நெருக்கமானவர்கள் உடல்நிலை சரியில்லை, ரொம்ப ஆபத்தான கண்டிஷன், போன்ல விசாரிப்பாரா?
ஏங்க நான் என்ன கேட்குறேன்னா, ம் சரி,
நான் கேட்கிறேன். புஸ்ஸி ஆனந்த் 100 வருஷம் நல்லா இருக்கட்டும், நான் அவரை சொல்லலை. ஒருவேளை புஸ்ஸி ஆனந்தே ராஜீவ்காந்திலேயோ இல்ல அப்போலோவிலேயோ எதுலயே இருக்கப்பட்டோம், அங்க அவரு அட்மிட் ஆயிருக்காரு.
ம்
புஸ்ஸி ஆனந்த் குடும்பத்திட்ட விசாரிப்பாரு விஜய்.
அது கால சூழலுக்கு ஏற்றார் போல மாற்றம் செய்யப்படும்.
இல்ல, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நல்ல கண்ணையாவை நீங்கள் பார்க்கணுங்கிறீங்க, நலம் விசாரிச்சுட்டாரு, எப்படி இருக்கிறாரு என்னென்னு முடிஞ்சிருச்சு ஒரு பிரச்சனை.
சார்.
அதை வந்து நீங்கள் இப்போ என்ன செய்றீங்கன்னா அதை வந்து புதகரம். நான் என்ன கேட்குறேன்னா, நல்லக்கண்ண ஐயா இன்னும் பல ஆண்டுகள் வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு போய் அங்கே அவரை சந்தித்து அதனால் வருகிற பாதிப்பை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து சந்திக்காமல் ஃபோனில் விசாரிச்சிருக்கிறார். இது குற்றம்னு சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன்.
இப்ப விஜயகாந்தை வந்து விஜய் வந்து பயன்படுத்தினாரு. அது சீமான் வந்து என்ன சொன்னாரு, அரசியலுக்காக தான் அண்ணன் சொல்றாரு விஜய்ங்கிறத தெளிவுபடுத்தினாரு. அதே கருத்தை தான் பிரேமலதாவும் ஏற்றுக்கொண்டார். அப்புறம் எப்படி நீங்க தேமுதிகவுடைய ஆதரவாளர்களை கவர முடியும்?
நான் கேட்குறேன், ஹெச் ராஜா முதல்ல
அப்போ ஒரு சுயநல அரசியல்வாதியா விஜய்ங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா தேமுதிகவினர் அதை ஏற்றுக்கொள்ளல விஜயகாந்த் அண்ணன் சொல்றப்ப.
இல்லை, அப்படிலாம் கிடையாது. ஹெச் ராஜா
ஜெயலலிதாவுக்கு ஓட்டு கேட்டு பிரச்சாரம் செய்த விஜயும் விஜயுடைய மாவட்ட தலைவர்களும் விஜயகாந்துக்கு ஏன் அப்ப செய்யலைங்கிற ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. இப்போ
ஒரு செய்தி உங்களுக்கு சொல்கிறேன். ஹெச் ராஜா போன்ற தருதலைகள் தமிழ்நாட்டில் வந்து பேசுவதற்கு தகுதியற்றவர்கள். முதல்ல அவங்க வந்து சாதி ஒழிப்போம், சமூக நீதியை பின்பற்றுவோம், மத மார்க்கங்களை அடிப்படையில் நாங்கள் வந்து அரசியல் கட்சி நடத்த மாட்டோம்னு முதல்ல போய் அவர் அரசியல் வரலாறு படிச்சுட்டு வர சொல்லுங்கள். அவருக்கு என்ன அரசியல் தெரியும்? ஒரு மதம் சார்ந்த அரசியல் வந்து அரசியலா? பொதுநல நீரோட்ட பாதையில் அனைத்து மக்களும் மக்களே மனிதர்களே என்ற கூற்றுக்கு முதல்ல ஹெச் ராஜா வரணும். அதுக்கப்புறம் அவர் கருத்து சொன்னால் அந்த கருத்துக்கு நம்ம பதில் சொல்லுவோம். ஒன்று. ரெண்டாவது, விஜயகாந்த் என்கிற மிகப்பெரிய ஆளுமை மிக்க ஒரு தலைவர், அவருடைய செந்தூரப்பாண்டி என்கிற முதல் படத்தில் தளபதி விஜய் அவர்களை அறிமுகப்படுத்தி வளர்த்து விட்டவர். சரிங்களா? வரலாறு வழிகாட்டியாக இருக்கிற போது அந்த வரலாறு திரும்புகிற மாநாட்டில் அவர் வந்து விஜயகாந்தை பற்றி பேசியிருக்கிறாங்க. அது வந்து அந்த கட்சியினுடைய தொண்டர்களை இழுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக மட்டும் அல்ல, நான் தலைவர் விஜயகாந்த் வழியில்தான் பயணிக்க தொடங்கியிருக்கிறேன் என்பதை பறைசாற்றியிருக்கிறார். அது பெருமிதத்தோடு எடுத்துக்க வேண்டியது தானே. அதில் என்ன காழ்ப்புணர்ச்சி?
அது அவருடைய மனைவியே ஏத்துக்கலைங்கிறாங்க.
அது அவங்க மனைவி கணவன் இறப்பையே அல்லது கணவன் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிற போதே மறைத்த குடும்பம் அந்த குடும்பம். நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, விஜயகாந்த் எதனால் செத்தார்?
வயது மூப்பு, உடல்நிலை சரியில்லை.
என்ன வயது மூப்பு? அதை விடலாம் வயது என்ன வயதில் செத்தார் அவர்? 62 வயசில் சாவெல்லாம் ஒரு சாவா? நான் கேட்குறேன்.
அதான் உடல்நிலை சரியில்லாம நிறைய ஆபரேஷன்.
என்ன என்ன இல்லை என்ன என்ன உடல் உபாதைகளில் என்ன பிரச்சனை? ஏன் குடும்பம் வெளியிடலை? அவருக்கு என்ன நடந்தது? அப்போ தன்னுடைய கணவன் என்கிறதை தாண்டி ஒரு தலைவன் என்கிற அடையாளத்தோடு இந்த தமிழக மக்களுக்கு இந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சி வரிசையில் இருந்து பணியாற்றிய மாபெரும் மகத்தான புரட்சி கலைஞருடைய உடல் ரீதியான பிரச்சனைகளை உலகத்துக்கு சொல்லணுமா இல்லையா? சொல்ல மறுத்த குடும்பம் வந்து இன்னைக்கு வந்து விஜயை பற்றி விமர்சனம் செய்வதற்கு யோக்கியதில்லைன்னு நான் சொல்ல வரேன். விஜயகாந்த் அவர்கள் இறப்பின் போது தளபதி விஜய் அவர்கள் அந்த தகுதி இல்லாத என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்குறேன்.
பிரேமலதா எதுவும் பேச தகுதி இல்லை.
விஜயகாந்தனுடைய கனவுகளை அவங்க நிறைவேற்றினாங்களா? நான் கேட்குறேன். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற மகத்தான தத்துவத்தை உள்வாங்கிய விஜயகாந்த் அவர்கள், நான் கேட்கிறேன், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம்னு சொன்ன தத்துவத்தை ஏற்றுக்கிட்ட விஜயகாந்தனுடைய மனைவி அதை செய்யணும்ல, ஏன் செய்ய மறுக்கிறாங்க?
புரியுதுங்களா? தன்னுடைய கல்லூரியில் ஆண்டாளர் கல்லூரி இன்னைக்கு வேற இடத்துக்கு மாறி போச்சு, அது விட்டுருங்க. ஆனால் அந்த கல்லூரியில் எத்தனை ஏழைகளை நீங்கள் இலவசமாக படிக்க வைத்திருக்கிறீர்கள்?
அதே போல சமீபத்துல வந்து நடிகர் ரஞ்சித் பேசக்கூடிய சில விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க முடியுது. நீ எப்படி சொடக்கு போட்ட நீ வந்து பிரதமர் பிரைம் மினிஸ்டருங்கிற ஸ்டாலினுங்கிற அப்படியே எனக்கு ஒன்னு குத்தணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வந்து நடிகர் ரஞ்சித் மேடையில பேசுறாரு மக்கள் மத்தியிலே.
ம் ம் ம்
அதை எப்படி பாக்குறீங்க?
உன் வாய்க்கில ஆசிட்டை ஊற்றணும், இல்லைன்னா உன் வாய்க்கில சயனடு குப்பையை தூக்கி போட்டணும்னு நான் நினைக்கிறேன். நீ எல்லாம் ஒரு ஆளா? ரஞ்சித்தெல்லாம் ஒரு ஆளாங்க? இந்த சாதியவாதி ரஞ்சித் தானே சொல்கிறீங்க.
ம் ம்
இந்த சாதி திமிரு எடுத்து ஆடுவானே ஒருத்தன், 2 கொண்டாட்டி 3 கொண்டாட்டி கட்டினவன், அவன்லாம் ஒரு ஆளா?
ம் ம்
விஜய் பேசுவதற்கு அவனுக்கு என்ன யோக்கியதை இருக்குது நான் கேட்குறேன்.
ம்
நீ யார் முதல்ல? நீ யார்ரா நீ தமிழ்நாட்டில் 4-5 படம் நடிச்சிட்டா நீ என்ன பெரிய இவனாவன்?
ம் ம் ம்
நான் கேட்குறேன். ஒரே ஒரு செய்தி சொல்கிறேன். அந்த மாதிரி தருதலைகளை பற்றிலாம் பேசி அவங்களுக்கெல்லாம் ஒரு நேரத்தை ஒதுக்கி அவங்களுக்கு புகழாரம் சூட்டுவதற்கான இடமா தயவு செய்து நம்ம வலைவலித்தலங்கள்லாம் பயன்படுத்தாதீங்க.
ம்
ஏன்னா அவன்லாம் கழிசடைகள், குப்பைகள், கூவம் ஆற்றில் மிதந்து வருகிற சாக்கடைகள்.
ம் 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 ம்
ஏன்னா அப்புறம் ஸ்டாலினை ஸ்டாலின் தான் சொல்ல முடியும், வேற எப்படி சொல்ல முடியும்?
ம் ம்
நரேந்திர மோடியை பேரை தான் சொல்ல முடியும்.
ம் ம்
பிரதமர் அவர்களே, முதலமைச்சர் அவர்களேன்னு சொல்கிறத விட இன்றைக்கி யார் முதலமைச்சர் யார் பிரதமர்னு நிறைய மக்களுக்கு தெரியாமல் இருக்கு.
ம்.
அப்போ அவன் பேரை தான் சொல்லணும்.
இல்ல எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ரஞ்சித் முத கொண்டு என்ன சொல்றாங்கன்னா, ஜெயலலிதால கை கட்டி நின்றுட்டு இருக்கப்போலாம் விஜய்க்கு தெரியலையாங்கிறத சரத்குமார் சொல்றாரு. இப்ப ரஞ்சித் அதுதான் சொல்றாரு.
வயதில் மூப்பாக இருக்கக்கூடியவர்கள் இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருப்பவர்களுக்கு முன்னால் கைகட்டி நிற்பது கேவலமா?
அப்புறம் சார் இது என்ன சார் நீங்க சொல்ற நியாயமா இருக்கு?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நான் இல்லை நான் கேட்குறேன், நான் ஒன்று சொல்கிறேன்.
இப்ப ஸ்டாலின் சாருக்கு என்ன 25 வயசா சார்? மோடிக்கு என்ன 25 வயசா?
அன்றைக்கு ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இருந்தார்.
ம்.
இவருக்கு சில அந்த திரைப்பட விஷயங்களில் யார் என்ன அச்சம் இருந்துச்சு?
அந்த அச்சம் இருந்துச்சுன்னு தான் சொல்றாங்க. இப்ப விஜய்க்கு வந்து அச்சம் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் அச்சம் கிடையாது. அச்சம் இல்லை, மச்சம். முதலமைச்சரை சந்தித்த மச்சம் இருந்தது விஜய்க்கு. அதை முதல்ல புரிஞ்சு. அச்சம்லாம் எங்கே இருந்தது நான் கேட்குறேன். இந்த சூழலில் இன்னைக்கு ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா ஜெயலலிதாவை கடுமையாக விமர்சனம் செய்திருப்பார் விஜய். அவர் இறந்து போயிருப்பார்.
கட்சியே தொடங்கியிருக்க மாட்டாரு சார், கட்சியே தொடங்கியிருக்க மாட்டாரு அப்படின்னு விமர்சனம் வைக்கிறாங்க.
எதை யார் சொன்னா? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. இறங்கி தானே அடிச்சுக்கிட்டு இருக்கிறார் இன்னைக்கு. எடப்பாடியை கேட்குறாருல, கண்டிப்பாக 100% எதிர்த்திருப்பார்.
ஜெயலலிதாவை எதிர்த்து இருப்பாரா? ஆ. ம்.
எப்படி அன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு நடிகராக இருந்தார், அதை மட்டும்தான் செய்ய முடிந்தது.
ம். ஆ.
ஆனால் இன்னைக்கு ஒரு தலைவராக பரிணமித்திருக்கிறார் என்றால் அதெல்லாம் அதிமுக திமுக போட்ட பிச்சையில தான் இன்னைக்கு தலைவராக உருவாயிருக்கிறார்.
ம்.
இவர்கள் செய்த ஆட்சி முறை, இவர்கள் செய்த கேவலமான அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், சாதிய வன்மங்கள், இதையெல்லாம் இன்றைக்கு மக்கள் உள்வாங்கி கொண்டுதான் ஒரு புதிய தலைவனை தேடி இருக்கிறது.
ம். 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 ம்.
அந்த தலைவன் தான் விஜய், வேற யாருமே கிடையாது.
அதே போல மேடையில அவர் பேசுறப்ப இருக்கட்டும், மத்த விஷயம் எப்படின்னா, திமுக தவெக இரண்டு கட்சிகளுக்கு தான் போட்டிங்கிறத தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்காரு. தொடர்ந்து திமுக எதிர்ப்பு அரசியல தான் தொடர்ந்து எடுக்கிறாரு. இதெல்லாம் இது எப்படி பாக்குறது? திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டியா?
போட்டியே வந்து அதிமுக தவெக தான், திமுக கிடையாது. நீ எழுதி வச்சுக்கோங்க. திருப்பியும் சொல்கிறேன், பதிவு பண்ணுறேன், அழுத்தமாக ஆழமாக பதிவு பண்ணுறேன்.
என்ன சார் சொல்றது? லிஸ்ட்ல இல்லாத ஒரு கட்சியை சொல்ற மாதிரி.
ஏங்க நான் கேட்குறேன், 10 ஆண்டுகள் திமுக ஆண்ட வரலாறு எங்கேயாவது உண்டா?
ம்.
அதிமுக ஆண்டிருக்கு 2 முறை, புரியுதுங்களா? எம்ஜிஆர் வந்து 13 வருடங்கள் ஆண்டார். ஜெயலலிதா அம்மையார் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டுகள் ஆண்டாங்க.
ம். 6 ஆண்டு.
அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சி தொடர்ந்தது. திமுக எப்போ வேற வழியே இல்லாமல் தான் 5 வருஷம் ஆள வச்சாங்க. அதிமுக செய்த பிழையால், அதுவும் ஜெயலலிதா செய்த பிழையால் 96ல் வந்து திமுக வெற்றி பெற்றுச்சு. அதே அதிமுக செய்த பிழையால் ஜெயலலிதா ஜானகி அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது 90 88 88 89களில் ஆட்சியை பிடிச்சாங்க. இப்போ வந்து இந்த அதிமுக செய்த பிழையால் தான் திமுக ஆட்சிக்கு வந்துச்சே ஒழிய, திமுக அதிமுக சரியாக ஆட்சினா திமுக ஒரு நாளும் ஆட்சி அமைச்சிருக்க முடியாது. 1.36% வாக்குகள் மட்டுமே வந்து திமுக கூட்டணி கூடுதலாக வாங்கியது. இப்போ எல்லா கட்சியிலிருந்தும் தவெக ஓட்டுகளை உருவி இருக்கிறது. ஆகையால் இதில் அதிகமான அடி யாருக்கு விழுக போகுதுன்னு சொன்னால் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு மிகப்பெரிய அடி விழுக போகுது. ஏன்னா ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அந்த இயக்கங்களிலிருந்து தான் இன்னைக்கு வந்து தவெகவில் இணைந்திருக்கிறார்கள். ஆனால் அதிமுகவில் பெரிய இளைஞர் கூட்டம்லாம் இல்லை, அது முதியோர் கூட்டம் இருக்குது. ஒன்று, அவங்க ரெட்டலையை தாண்டி வேறு எங்கேயும் வாக்கு செலுத்த மாட்டாங்க. அதனால் நான் சொல்கிறேன், அதிமுக தவெக தான் கடுமையான போட்டி இருக்குமே ஒழிய திமுக சீனில் இல்லை, எழுதி வச்சுக்கணும்.
ஆனா அதிமுக சம்பந்தமா எந்த விதமான எதிர்ப்பு பேச்சையும் பேசலையே விஜய்.
எதிர்விதமாக யாரு இப்போ இருங்க இருங்க, ஆண்டு கொண்டிருக்கிறது யாரு?
கட்சிக்காரங்களும் பேச மாட்டீங்க சார். நீங்க ஆண்டு கூட கடந்த காலங்கள்ல குறையே செய்யலையா?
நீங்கள் முதல்ல இல்லை
ரெண்டு திராவிட கட்சிகள் இரண்டுமே 50 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க.
அரசியல் என்பதே ஆண்டு கொண்டிருக்கிற இயக்கங்களை ஒழிக்க வேண்டும்.
இரண்டு கட்சிகளும் தவறு செய்யல, திமுக மட்டும்தான் தவறு செய்யுதுங்கிறத விஜய் தெளிவுபடுத்துறாரு.
இல்லை நான் என்ன கேட்குறேன்னா,
அதிமுகவை எதிர்க்க மாட்டேங்கிறாரு. ஆனா அதிமுகவும் தவெகவும் தான் போட்டிங்கிறீங்க. என்ன இது, என்ன லாஜிக்?
நான் ஒரே ஒரு செய்தி இல்லை அதிமுக ஏன் எதிர்த்து பேசலை? பொருந்தாத கூட்டணியை தமிழ்நாட்டில் உருவாக்கி வைத்திருக்கிற எடப்பாடியார் என்று
அதே அதிமுகவை சேர்ந்த ராஜேந்திர பாலாஜி சொல்ற ஒரு வயது தொட்டில் குழந்தைங்கிறாரு விஜய்.
சொல்லட்டும், தாலாட்டு உன்னை யார் தாலாட்ட வேண்டாம்னு சொன்னா தூங்கட்டும். ஆனால் நீ செய்த கடந்த கால ஆட்சி முறை தவறுகளில் அந்த குழந்தை கூட ஒரு வயதில் இருந்து ஓடத் தொடங்குகிறது என்றால் உங்களுக்கு பயம் வந்திருக்குன்னு அர்த்தம்னு நான் சொல்ல வரேன். நீங்கள் பாருங்க, எழுதி வச்சுக்கோங்க, அதிமுக தவெக போட்டி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய இன்னொன்று இருக்குது. இந்த தேர்தல் கமிஷனுக்கு ஒரு எச்சரிக்கை, கரெக்டாக வந்து நீங்கள் தேர்தலை அறிவிச்சு விட்டு தான் அப்படியே அடக்குமுறைகளை ஏவுவீங்க. பணம் கொண்டு போகிறவன், ஆட்டுக்குட்டி வாங்க போகிறவன், மாடு வாங்க போனவன் பணம்லாம் பறிப்பீங்க. ஆனால் இருங்க இருங்க, இன்றைக்கு ஆளுங்கட்சிகள் எது இல்லை, அது இப்பவே பேசணும்.
அது அப்ப தேர்தல் சமயத்துல நம்ம பேசிக்கலாம். அது வந்து தவெகவும் பண்ணுதாங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஏன்னா இப்பவே பணங்கள் பதுக்கப்படுகிறது,
அப்ப தவெக பட்டுச்சுன்னா பண்ணுச்சுன்னா
இப்பவே பணங்கள் பதுக்கப்படுகிறது. ஆண்ட கட்சியும் ஆளுங்கட்சியும் போடு. நீங்க வேணா பாருங்க, ஓட்டுக்கு 5000 கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க.
சரி, அதை நம்ம கடந்து பேசலாம். இப்ப இந்த சுற்றுப்பயணத்துல மக்கள்கிட்ட என்னமான எதிர்பார்ப்பு விஜய் மேல இருக்கும்?
இந்த தேசத்தை ஆளுவதற்கான ஒரு எதிர்பார்ப்பு மட்டுமல்ல, ஒரு நல்ல தமிழகத்தை படைக்க வேண்டும் என்று மக்கள் ஆங்காங்கே விஜயிடம் கோரிக்கை வைப்பதற்கான கூட்டங்களாக நடக்கப் போகிறது. ஆயிரக்கணக்கான மனுக்களை விஜயிடம் கொடுப்பதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள். நீ வேணா பாருங்க. அது
என்ன மாதிரியான இந்த சுற்றுப்பயணத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் விஜய்கிட்ட எதிர்பார்க்கலாம்?
முதல்ல
பேச்சு, இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் வைரல் ஆகி இப்ப விமர்சனத்துக்கு ஆளாகி, இதெல்லாம் தவிர்த்து வேற மாதிரி பேசுவாரா?
ஆமாம், ஆட்சியை எப்படி வழிநடத்த வேண்டும், ஆட்சியினுடைய திட்டங்கள் என்ன, மக்களை சென்றடைகிற திட்டங்கள் என்ன என்பதை வரையறுத்து பேச போகிறார்.
ம் ம்
ஒவ்வொரு கிராமத்திலும் எங்களுடைய ஆட்சி முறை இப்படி தான் இருக்கும்னு போட்டு உடைக்க போறார்.
இப்ப அதே போல எடப்பாடி பழனிசாமிகிட்ட இப்ப கேக்குறாங்க, என்ன விஜய் சுற்றுப்பயணம்னா, நாங்க போன சுற்றுப்பயணத்துல 118ல 100 தொகுதிகள் மேல் வெற்றிங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
யாரு? இல்லை, அது அவருடைய கனவு. அது வந்து வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. அவர் வந்து மக்கள் கூட்டத்தை பார்த்துருக்கிறாரு. அது 200 ரூபாய்க்கு கூட கூட்டி வந்த கூட்டமாக கூட இருக்கலாம். ஆனால் விஜய் கூட்டுகிற கூட்டத்தில் 200 ரூபா கூட்டமெல்லாம் வராது. எழுச்சி மிகு கூட்டம் வரும் என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள்.
ஆக
திமுகவுக்கு தக்க பதிலடி இந்த சுற்றுப்பயணத்துல கிடைச்சிரும்.
திமுகவுக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளுக்குமே மிகப்பெரிய தக்க பதிலடி. தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் நிலைநிறுத்த இருக்கிறார் என்பதை என்னால் உறுதியிட்டு சொல்ல முடியும்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் நன்றி.
நன்றி.